Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடிப்பூரம் பற்றி நாம் பார்க்கலாம். ஆடிப்பூரம் என்பது ஒரு மிக சிறந்த மகோன்னதமான ஒரு தினம். எப்படியெனில் அன்றுதான் ஆண்டாள் திருவவதாரம் நிகழ்ந்தது. ஆண்டாள் அவதாரம் பூமி பிராட்டி ஒரு குழந்தையாக துளசி செடியின் கீழே தோன்றினாள். அன்றைய தினம் ஆடிப்பூரம். பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையாக வளர்ந்து வந்தாள். அதாவது பெரியாழ்வார் அந்த குழந்தையை பார்த்ததும் சுற்றி முற்றி பார்க்கிறார், யாரும் இல்லை. சரி, இந்த குழந்தை எனக்கு ஆண்டவன் கொடுத்த பிரசாதம் என்று அந்த குழந்தையை தன் குழந்தையைப் போல வளர்த்து வருகிறார் பெரியாழ்வார். அது மட்டுமல்ல, பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு சகல விதம், அதாவது கண்ணனை பற்றிய எல்லா விஷயங்களும், அவர் செய்த வீர செயல்கள், அவருடைய லீலைகள், அவருடைய மாயைகள் எல்லாமே சொல்லி அந்த குழந்தையை வளர்க்கிறார். அதை கேட்டு ஆண்டாள் கண்ணன் மீது மிகுந்த பக்தியுடன் அந்த தெய்வத்தை தொழுது வருகிறார். அந்த தெய்வத்துடன் மிகுந்த பக்தி செலுத்துகிறார். மேலும் பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு முதலில் வைத்த திருநாமம் கோதை என்பது. கோதை என்றால் மாலை என்ற அர்த்தம். பெரியாழ்வார் தன் குழந்தையை போல வளர்த்து வருகிறார். அதன் பிறகு ஒரு நாள் ஆண்டாளிடம் பெரியாழ்வார் திருமணத்தை பற்றி பேச, அப்போது ஆண்டாள் சொல்லுகிறார் என்னென்றால், நான் மானிட ஜென்மங்களை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த ரங்கநாதனையே நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். பெரியாழ்வார்க்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை, என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எனவே இந்த ஆண்டாள் திருமணம் இருக்கே, மற்ற எல்லா தாயார் திருமணங்களை விட இந்த ஆண்டாள் திருமணம் மிகவும் ஏற்றமுடையதாகும். மிகவும் ஏற்றமுடையது. எப்படி எனில், ஆண்டாள் எப்படி திங்க் பிக் குரோ பிக்ங்கிற மாதிரி பெருசாக நினைத்தால் அதுபோல் வாழ்க்கையில் பெரிய இடமாகிய ரங்கநாதனையே திருமணம் செய்து கொண்டார். உதாரணமாக இப்போ சீதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம் என்றெல்லாம் சொல்லுகிறோம். இந்த சீதா கல்யாணம் என்பது, ருக்மணி கல்யாணம் என்பது மனித அவதாரம். அதாவது பகவான் மகாவிஷ்ணு ராமராக அவதாரம் எடுத்து பூமியில் வருகிறார். அதன் பிறகு சீதா மகாலட்சுமி ஜனகனின் மகளாக சீதையாக அவதாரம் எடுக்கிறார். ஆக இரண்டு பேருக்கும் திருமணம் நடக்கிறது ராமாயணத்தில். அதாவது விஸ்வாமித்திரர் வருவார், ராமரை அழைத்து செல்கிறார். அங்கு தன்னுடைய தன்னுடைய யாகத்தை பூர்த்தி செய்த பிறகு நேராக மிதிலைக்கு செல்கிறார். மிதிலைக்கு சென்று ஜனக மகளாகிய சீதையையும் ராமனையும் திருமணம் செய்து வைக்கிறார் விஸ்வாமித்திரர். அது மனித அவதாரம். எனவே அந்த திருமணம் நடந்துவிட்டது. அதன் பிறகு ருக்மணி திருக்கல்யாணம் பார்த்தோமானால் அதுவும் மனித அவதாரம். பகவான் மகாவிஷ்ணு கிருஷ்ணராக அவதாரம் செய்து வருகிறார். ருக்மணியும் அவதாரம் செய்கிறார். மகாலட்சுமி ருக்மணியாக அவதாரம் செய்கிறார். இருவரும் மனித பிறவிகள். எனவே இருவருக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. அது அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இங்கு எப்படி என்றால் ஆண்டாள் திருமணம் நடக்கிறது. ஆண்டாள் யாரை திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் ரெங்கநாதரை திருமணம் செய்து கொள்கிறார். அதாவது ரெங்கநாதர் அர்ச்சாவதார மூர்த்தியாக கிடந்த கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அந்த ரெங்கநாத பெருமானை கல்யாணம் செய்துகிறார். மற்றவையெல்லாம் மனித பிறவிகள், அந்த கல்யாணம் வேறு. இது அர்ச்சாவதார மூர்த்தியை தட்டி எழுப்பி திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் ஆண்டாளுடைய பக்தி எத்தகையது, எவ்வளவு பெருமை வாய்ந்தது என்று நமக்கே தெரியும். அதாவது அர்ச்சாவதார விக்கிரகமூர்த்தி, அதை திருமணம் செய்து கொள்வது என்றால் லேசுப்பட்ட காரியம் இல்லை. அந்த அளவுக்கு ஆண்டாள் பெரிய இடமாகிய அந்த ரங்கநாத பெருமாளையை திருமணம் செய்து கொள்கிறார். ஆண்டாள் திருப்பாவை நோன்பு இருந்து அதன் பலனாக ரங்கநாதனை திருமணம் செய்துகிறார். எனவே இந்த ஆண்டாள் திருக்கல்யாணம் என்பது மிக மிக உயர்ந்தது. மற்ற தேவிமார்கள் திருக்கல்யாணம் விட இந்த ஆண்டாள் திருக்கல்யாணம் மிகவும் உயர்ந்தது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த ஆண்டாள் திருக்கல்யாணத்திற்கு உண்டு. மேலும் ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்கொடி என்று போற்றப்படுவார்கள். அதாவது சூடி கொடுத்த சுடர்கொடி என்பது தான் சூடிய மாலையை பெருமாளுக்கு சமர்ப்பித்தார், அதனால் சூடி கொடுத்த சுடர்கொடி. அதாவது பொதுவாக பெருமாளுக்கு பூக்களை சாற்ற வேண்டும் என்றால் ஏராளமான விஷயங்கள் உள்ளன. அதாவது பூக்களை அவர்தான் சென்று தோட்டத்தில் சென்று பறிக்க வேண்டும். வேறு யாரிடம் சொல்லி தோட்டத்திற்கு சென்று பறித்து வர சொல்லக்கூடாது. இவையெல்லாம் உண்டு. பெரியாழ்வார் இது மாதிரி கைங்கரியமெல்லாம் செய்தார். அவரே சென்று பூக்களை பறித்து அவரே மாலை கட்டி பெருமாளுக்கு சாற்றுவார். இது போன்ற செயல்களை செய்தவர் ஆண்டாளின் திருத்தகப்பனார் பெரியாழ்வார். அவர் அதுபோல பூக்களை அவரே தான் சென்று பறிக்க வேண்டும். கீழே விழுந்த பூக்களை உபயோகம் செய்யக்கூடாது. காலில் விழுந்த பூக்களை உபயோகம் செய்யக்கூடாது. இவையெல்லாம் நிறைய உள்ளன. மேலும் அன்று மலர்ந்த மலர்களைத்தான், அன்று அலர்ந்த பூக்கள், அதைத்தான் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இது போன்று நிறைய விஷயங்கள். மேலும் அந்த பூக்களை எல்லாம் ஆடையில் சேகரிக்கக்கூடாது. அந்த பூக்களை பறித்து குடலில் வைத்து நாம் மாலை கட்ட வேண்டும், இல்லை பெருமாளுக்கு சாற்ற வேண்டும்.
அல்லது ஒரு பாத்திரத்தில் பறித்து அதன் பிறகு சாற்றலாம். இது போன்ற விதிமுறைகள் நிறைய இருக்கிறது. ஆனால் இங்கே எப்படி என்றால் பகவான் எதுவுமே தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். எப்படி? எனக்கு எந்த மலரும் சமர்ப்பிக்க வேண்டாம், எந்த மாலையும் வேண்டாம். உன் மகள் ஆண்டாள் கோதை, அவள் சூடி கொடுத்த மாலை எனக்கு சாற்ற வேண்டும், அதைத்தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவள் பக்தியை நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல பெரியாழ்வாரும் அதையே செய்கிறார். அப்படியானால் இந்த இடத்திலும் ஆண்டாள் பெருமை நாம் பார்க்க வேண்டும். ஆக ஆண்டாள் மிக உயர்ந்த இடத்தை அடைந்துள்ளார். வைஷ்ணவத்தில் 12 ஆழ்வார்கள். அந்த 12 ஆழ்வார்களில் ஒரு பெண் ஆழ்வார் இந்த ஆண்டாள் தான். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த ஆண்டாள் உண்டு. இந்த ஆண்டாள் அவதரித்த தினம்தான் ஆடிப்பூரம். மேலும் ஆண்டாள் திருப்பாவை 30 பாசுரங்கள், நாச்சியார் திருமொழி 143, ஆக மொத்தம் 171 பாசுரங்கள் நமக்கு அருளியுள்ளார். இந்த திருப்பாவை என்பது மார்கழி மாதம் மட்டும்தான் சேவிக்க வேண்டும் என்று இல்லை. நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சேவிக்கலாம். அதாவது 364 24 மணி நேரம் எப்போது வேண்டுமானாலும் நாம் சேவிக்கலாம். அந்த திருப்பாவை என்பது வேதத்திற்கு சமமானது. ஆண்டாள் சொல்லியுள்ளார் என்னென்றால், அதாவது ஐஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. ஐஐந்து ஐந்து என்பது 30. அந்த 30 திருப்பாவை பாசுரங்களை அனைவரும் சேவிக்க வேண்டும் என்று ஆண்டாள் சொல்லியுள்ளார். ஆக அந்த திருப்பாவை என்பது மிக மிக முக்கியமான ஒரு பாசுரங்கள். சரி, இந்த திருப்பாவை 30 பாசுரங்களை நாம் சேவித்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இது ஒரு கேள்விதான். ஆண்டாளே சொல்லியுள்ளார். அதாவது சங்க தமிழ் மாலை 30ம் தப்பாமே, 30ம் விடாமல் சேவிப்ப பொழுது என்ன கிடைக்கும் என்றால், செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அதாவது அந்த திருமாலின் திருவருள் பெற்று எப்போதும் இன்பமாக வாழ்வார்கள். அது இங்கு மட்டுமில்லை, கீழ் உலகத்திலும் சரி மேல் உலகத்திலும் சரி மிக நிம்மதியாக சந்தோஷமாக எல்லா இன்பங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்று ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் கூறியுள்ளார். எனவே ஆண்டாள் பிறந்த அந்த திருவாடிப்பூரத்தன்று ஆண்டாளை வணங்கி நாம் வழிபட்டு வர வேண்டும். வீட்டிலே Poojai செய்து வழிபட வேண்டும். அதன் பிறகு இந்த ஆண்டாள் அருளிய திருப்பாவை 30 பாசுரங்கள் அன்னைக்கு சேவிக்க வேண்டும். அது மிகவும் நல்லது. நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது சேவித்தோமானால் நமக்கு திருமண தடை, நம்முடைய தோஷங்கள் எது எது இருக்கோ எல்லாம் விலகும். ஆண்டாள் திருவாடிப்பூரம், அதாவது திருவாடிப்பூரம் என்று எப்போது வருகிறது என்றால் 7 ஆகஸ்ட், 7th August புதன்கிழமை அன்று ஆடிப்பூரம் ஆண்டாள் திரு அவதாரம் நிகழ்ந்த ஒரு தினம், மிக மகோன்னதமான ஒரு நாள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்வோம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். உங்கள் அணி.